அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தி நாம் என்ன பார்க்க இருக்கிறோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறாமை இரண்டு விஷயத்தில் படணும், அதற்கு மட்டும் அனுமதி என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த ரெண்டை தவிர மற்ற எல்லா விஷயத்திலும் பொறாமைப்படுறாங்க. நாம் அல்லாஹுடைய தூதர் எதை பொறாமைப்பட வேண்டும் என்று அனுமதித்தார்களோ அதிலே அதிகமாக பொறாமைப்பட வேண்டும். அந்த ரெண்டு விஷயம். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதி செய்தியை மட்டும்தான் முழு செய்தியாக ஹதீஸாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. செய்தி என்னென்னா, யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்குகிறானோ அந்த செல்வத்தின் மூலமாக அவர் இரவு பகலாக பிறருக்கு உதவி செய்கிறார், மக்களுக்கு உதவுகிறார், அதை பார்த்து பொறாமைப்படலாம். அதே போன்று அல்லாஹ் ஒருவருக்கு மார்க்க ஞானத்தை, கல்வியை அதிகமாக வழங்குகிறான். அதன் மூலமாக அவர் இரவு பகலாக அதிக நன்மைகளை பெற்றுத்தரும் காரியங்களை செய்கிறார். அதை பார்த்து ஒருவர் பொறாமைப்படலாம். இதுதான் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு பொறாமைப்படுவதற்கு இரண்டு விஷயத்தை அனுமதித்திருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்குறதே பொறாமைப்படுறதுக்கு தான் நினைக்கிறாங்க. எல்லா செல்வந்தர்களும் மக்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அப்போது எந்த செல்வந்தர்களுக்கு செல்வம் வழங்கப்பட்டு அதை அவர் இரவு பகலாக செலவு செய்கிறாரோ அந்த நன்மையை பார்த்து நானும் இது போன்று செல்வம் இருந்திருந்தால் நன்மை செய்திருப்பேனே, எனக்கும் நன்மை வேண்டும் என்று நாம் பொறாமைப்படணும். அதே போன்று மார்க்க கல்வி ஒருவருக்கு வழங்கப்பட்டதையே நாம் பொறாமைப்படக்கூடாது. அதன் அடிப்படையில் அவர் நன்றாக பேசுகிறார், அப்படி நம்மளும் பேசணும் என்று பொறாமைப்படக்கூடாது. அந்த மார்க்க கல்வியாளர் எதை பற்றி பேசுகிறாரோ, எந்த கல்வி ஞானத்தில் இருக்கிறாரோ அதை அவர் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி அவர் நடைமுறைப்படுத்தும் போது அதை பார்த்து நமக்கும் கல்வி ஞானம் வழங்கப்பட்டிருந்தால் நாமும் இப்படி நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வணக்க வழிபாடுகள் இன்ன பிற காரியங்களை செய்யலாமே என்று பொறாமைப்பட வேண்டும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் பொறாமைப்படத்தக்க குணங்களில் இந்த ரெண்டிலும் அதிகம் அதிகமாக நாம் பொறாமைப்படுவோம். அதோடு நன்மையை சம்பாதிக்க வேண்டும் என்பதில் தான் பொறாமையை தவிர மற்ற எதிலும் பொறாமை இல்லை என்பதையும் நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.